ஐயா அனைவருக்குமே வணக்கம். இந்த பதிவை யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். ஏன்னா நல்லது நல்லவர்களை தான் வந்து சேரும். நல்ல எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த நல்ல கணிப்புகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நான் எதிர்பார்க்குறேன். இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் பதிவை ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். சுக்கிர பகவான் கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில மீன ராசியில் வக்கர நிவர்த்தி அடைந்ததோடு அங்கு உச்சம் பெற்றிருக்காரு. மீன ராசியில் அடுத்த 45 நாட்கள் பார்த்தீங்கன்னா சஞ்சரிக்க இருக்கார். இதனால் உருவாகக்கூடிய லட்சுமி நாராயண யோகம் மற்றும் மாளவிய ராஜ யோகம் சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நேர்மறையான அற்புதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்த இருக்கு. அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அவர்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்புகள் உருவாக இருக்கின்ற எல்லா தகவலுமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால தான் சொன்ன நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி முழுமையாக இந்த பதிவை பார்த்துட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்க வேண்டும் நினச்சிங்கன்னா 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறிப்போங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க இந்த பதிவில் நம்ம இந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் மாளவிய ராஜ யோகம் உருவாக இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்தவர்கள். ஐயா, நீங்கள் கடகராசியில் பிறந்திருந்தாலோ வீட்டில் யாராவது கடகராசிக்காரங்க இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறத நீங்கள் தெளிவாக நிதானமாக புரிஞ்சுக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 11வது வீட்டின் அதிபதி சுக்கிரன். அவரின் வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு பல விதத்தில் இந்த நேரத்தில் நல்லது நடக்கிறதுக்கான அமைப்புகள் உருவாயிருக்குங்க. சொத்து மற்றும் வாகனம் தொடர்பான விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கடந்த அந்த அஷ்டம சனியில் நீங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும். கடகராசிக்காரர்கள் அந்த ஏழரை சனி தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குமோ சேம் அதே அளவு இந்த அஷ்டம சனியில் நீங்கள் தாக்கத்தை எதிர்கொண்டிருப்பீங்க. வேலை இல்லாமல் சில பேருக்கு போயிருக்கும். சில பேர் செஞ்சுட்டு இருந்த வேலையில் சம்பளம் வந்து சரியாக கைக்கு வந்து சேர்ந்துருக்காது. சில பேர் இந்த வேலை பிடிக்கல வேறு வேலைக்கு போகலாமான்ற சிந்தனையில் இருந்திருப்பீங்க. வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அது கிடைக்காம இருந்திருக்கும். திருமண தடை ஏற்பட்டிருக்கும். வீட்டில் யாருக்காவது உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் மருத்துவ செலவு இது போன்ற சூழ்நிலைகளை பார்த்துருப்பீங்க. சில பேர் வண்டி வாகனங்களை போய் கீழே கூட விழுந்திருப்பீங்க. இது போன்ற சூழ்நிலைகளை கடந்து தான் கடகராசிக்காரங்க தற்பொழுது அஷ்டம சனி முடிஞ்சு வெளியில் வந்திருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டம் இந்த லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்கிருக்கு. இதை பெறுவதற்கு நீங்கள் முதல்ல தயாராகணும். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமை விநாயகர் வழிபாடு தான் உங்களுக்கு தடைப்பட்ட அனைத்து காரியங்களையும் இனிதே நடத்தி வைக்கும். ஒரு புதிய கதவுகள் திறக்கும். புதிய கதவுகள் திறக்குனா உங்களுக்கான புதிய பாதைகள் உருவாகும் இனி வரக்கூடிய நாட்களில். அதாவது வேலைக்கான இந்த வேலையிலேருந்து நான் இன்னொரு வேலைக்கு போகணுங்க, இந்த வேலை பிடிக்கலைங்கன்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்த்த இடத்துல வேலை மாற்றம் ஏற்படும். அதே போல் நான் வேலையே கிடைக்கலிங்க, இந்த வேலை எனக்கு சரியாகவே அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் நீங்கள் நினைச்ச வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சரிங்களா? அவை கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் வாய்ப்பை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. செவ்வாய்க்கிழமையான விநாயகர் வழிபாட்டை மறந்துடாதீங்க. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க தான். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 9ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன். சுக்கிர பகவான் ராசிக்கு 7வது வீட்டில் நேரடியாக வக்கர நிவர்த்தி அடைவதால் இதுவரை கன்னி ராசியில் யார் யாரெல்லாம் திருமணம் நடக்காமல் இருந்து தடையாயிட்டே இருந்ததோ அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடப்பதற்கான அமைப்புகள் உருவாகும். அதே போல் வேலையிலும் தொழிலையும் சில குழப்பங்களும் தாமதங்களும் ஏற்பட்டுட்டு இருக்கும். இனி வரக்கூடிய காலத்தில் அப்படிப்பட்ட அமைப்புகள், அதாவது இந்த தடைகளும் தாமதத்தையும் ஏற்படுத்தின சில விஷயங்கள் இனி இருக்காது, படிப்படியாக குறையும். முருகன் வழிபாடு முடிஞ்சால் பழனி கோயிலுக்கு குடும்பத்தோட ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க. கன்னிராசிக்காரங்க குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. நிதிநிலை படிப்படியாக மேன்மை அடையும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த சில நாட்கள்லேயே ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். தொழில் கூட்டாளிகளை சேர்த்து கொண்டு தொழில் செய்பவர்களுக்கு மன கருத்துக்கள், மன கசப்புகள் இந்த நேரத்தில் இருக்கும். ஐயா, கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயந்தான். உங்கள் லைஃப்பை பொறுத்தளவுக்கு உங்களுக்கான நபர்கள் மட்டும் சரியாக உங்கள் பக்கத்தில் அமைஞ்சிட்டா போதும், நீங்கள் மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிருவீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் தடைகளும் தாமதங்களும் நீங்கள் நினச்ச ரிசல்ட் வராமல் இருக்க காரணமே உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களால் தான். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களால் தான் நீங்கள் தடைகளையும் தாமதத்தையும் தோல்வியும் பார்த்துருப்பீங்க. ஆகவே உங்களுடைய வைப்ரேஷன் பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் யாரிடமும் எந்த இடத்துலையும் நீங்கள் ஏமாறணும்னு அவசியம் இல்லை, தடுமாறணும்னு அவசியம் இல்லை. அதனால் நல்ல அதிர்வலைகளை உருவாக்கிக்கோங்க. பாசிட்டிவாக இருங்க, நெகட்டிவாக எதுவும் யோசிக்காதீங்க. சரிங்களா? இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். ஐயா, விருச்சிக ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா 7 மற்றும் 12ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலமாக இருக்கும். இந்த 45 நாள், அடுத்த 45 நாள் விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் டைரியில் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த 45 நாள் யாரை பற்றி நீங்கள் எந்த விஷயத்தையும் வெளியில் பேசவே கூடாது. அவங்க அப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க, இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் யாரை பற்றி எங்கள் யாருக்கிட்டையும் எதுவும் பேசாதீங்க. அதே போல் யாருக்கிட்டையும் கோபத்தை காட்ட வேண்டாம். நிதானம், பொறுமை தேவை. எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, கூட வேலை செய்கிறவங்கக்கிட்ட நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க சில விஷயங்கள் கரெக்டாக பண்ணணும்னு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த லட்சுமி நாராயண யோகம் பண யோகத்தை மட்டுமல்ல, நல்ல மனிதர்களையும் சம்பாதிப்பீங்க. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. சிவன் வழிபாடு, சிவன் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு உங்களுக்கு மேன்மையை அதிகரித்து கொடுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சுகஸ்தானத்தில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவான் சுப பலன்களை கொடுக்க இருக்கார். பணவரவு அதிகரிக்கும். வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணங்கள் இனி அதிகமாக தோணும். நீங்கள் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் சில நேரங்களில் தனிமையை விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. இப்போ கூட கொஞ்சம் தனிமையை தான் நீங்கள் விரும்பக்கூடிய நபராக இருக்கீங்க. இருந்தாலும் வேலை தொழில்னு வரப்போ நீங்கள் சில நபர்களுடன் சேர்ந்து பணியாற்றக்கூடிய சூழல் உருவாகும். அவர்களால் வரக்கூடிய எந்த மனக்கசப்புகளையும் மன அழுத்தங்களையும் நீங்கள் பெருசு பண்ணாதீங்க. சரிங்களா? உங்களுடைய பாதை என்னவோ அதை நோக்கி மட்டும் நீங்கள் பயணம் செய்வது தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பணவரவை ஈர்த்து கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் நேரத்தையும் காலத்தையும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. பணவரவு அதிகரிப்பதற்கான காலமாக இருக்க போது இந்த நேரத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்பொழுது சனி பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. சனி பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போகணும். யாரை நம்பி இந்த நேரத்தில் அதிக முதலீடு எதுவும் பண்ணிடக்கூடாது. நீங்கள் முதல்ல அலட்சியமாக ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒன்று, அலட்சியமாக இருக்காதீங்க, நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க, பயப்படக்கூடாது. மனதளவில் ஒரு பயம், ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு பயப்படக்கூடிய அந்த சூழ்நிலைகள் சில நேரத்தில் உருவாகும். அதுக்கு இடம் தராதீங்க. மீனராசிக்காரங்க மனதளவுலையும் உடலளவையும் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா இந்த அடுத்த 45 நாட்கள் லட்சுமி நாராயண யோகத்தில் நல்ல பலனை பெறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். சரிங்களா? இந்த பதிவில் நம்ம அடுத்த 45 நாட்களுக்கு இந்த லட்சுமி நாராயண யோகத்தால் பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார்ன்ற முழுமையான தெளிவான விவரங்களை பார்த்தோம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழணும்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு தான் நம்ம வாழ்கிறதுக்கு. ஆகையால் நம் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நல்லதை கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரணும். இந்த பதிவை நீங்கள் பார்ப்பதே உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். நல்ல அதிர்வலைகள் தான் நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். ஆகவே இறைவனுடைய அருள் இந்த பதிவை பார்த்த நபர்கள் அனைவருக்குமே கிடைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாளாக இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இனி தொட்டதெல்லாம் வெற்றி பெறும், இனி யாவும் நல்லதே நடக்கும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவும் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.